யாழ் சாவகச்சேரியில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனால் வழிமறிக்கப்பட்ட சுண்ணக்கல் ஏற்றிய வாகனத்தை 5 லட்சம் ரூபாய் பிணையில் எடுத்துச் செல்ல சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றம் அனுமதி கொடுத்துள்ளது. கடந்த வாரம் சாவகச்சேரி பகுதியில் இரவு வேளை கனகர வாகனத்தில் சுண்ணக்கல் ஏற்றிச் செல்லப்படுவதாக தெரிவித்து நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் குறித்த வாகனத்தை வழிமறித்து இருந்தார். அந்த சமயம் வாகன சாரதிக்கும் இளங்குமரனுக்கும் இடையில் அந்த பொருளை எடுத்துச் செல்வதற்கான வழி அனுமதி தொடர்பான வாய் தர்க்கம் ஏற்பட்ட நிலையில் போலீசாரின் தலையீடு காரணமாக வாகனம் போலீஸ் நிலையம் கொண்டு செல்லப்பட்டது. இது தொடர்பில் அப்போது கருத்து தெரிவித்த இளங்குமரன், அந்த வாகனம் உரிய அனுமதிகள் பெறாது வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாகவும் மக்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் அந்த வாகனத்தை தான் மறித்ததாகவும் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அவ்வாறு வியாபார நடவடிக்கையில் ஈடுபடும் வியாபார நிறுவனத்தின் உரிமையாளர் ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது சகல அனுமதிகளும் பெறப்பட்டு தான் வியாபார நடவடிக்கையில் ஈடுபடுவதாகவும் வேண்டுமென்றே தமக்கு அபகீர்த்தி ஏற்படுத்தும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் நடந்து கொண்டதாகவும் தெரிவித்தார். இதற்கிடையில் இது தொடர்பான வழக்கானது திங்கட்கிழமை சாவகச்சேரி நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது வாகனத்தை எடுத்துச் செல்வதற்கு மன்று அனுமதி வழங்கியிருந்தது. இந்நிலையில் பத்திரம் மூலம் நேற்று சாவகச்சேரி நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நிறுவனத்தின் சார்பில் கலாநிதி குமாரவடிவேல் குருபரன் முன்னிலையாகி இருந்தார். குறித்த விடயம் தொடர்பில் சட்டத்தரணி கலாநிதி குருபரனை தொடர்பு கொண்டு கேட்டபோது 5 லட்சம் ரூபாய் பிணையில் வாகனமும் கள்ளும் விடுவிக்கப்பட்டது. இந்த வழக்கில் எனது கட்சிக்காரர் கள் அகழ்வு தொழிலை செய்பவர் அல்ல, அனுமதி பெற்றவர்களிடம் பணம் கொடுத்து கற்களை வாகனங்களில் ஏற்றி விற்பனை செய்கின்றார். 2009ஆம் ஆண்டு 28(2) சட்டம் இன்னும் திருத்தப்படவில்லை. 1993 தொடக்கம் 2023 ஒழுங்கு விதிகள் யார் அனுமதி பெற வேண்டும் என தெளிவாக கூறுகிறது. அதனை விடுத்து அனுமதிகள் என கூறப்படும் விடயங்கள் எந்த சட்டத்தில் இருக்கிறது, யாரிடம் பெற வேண்டும் என கூறினால் அதனையும் பெற தயாராக இருக்கின்றோம் என மன்றுக்கு தெரிவித்தேன். அதனை விடுத்து இலங்கை அரசியலமைப்பு சட்டங்களில் திருத்தங்களை கொண்டு வராமல் அரச அதிகாரிகளினால் எழுதப்படும் கடிதங்கள் சட்டமாக கொள்ள முடியாது. நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஊடகங்களுக்கு தெரிவித்த பகுதியில் எனது கட்சிக்காரர் கற்களை பெறவில்லை, பலாலி பகுதியில் உரிய அனுமதி பெற்றவரிடம் கற்களை கொள்வனவு செய்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் போலீசாரின் அதிகாரங்களை கையில் எடுப்பது தொடர்பில் மன்றுக்கு சுட்டிக்காட்டியுள்ள நிலையில் அதற்கு தனியான முறைப்பாடு ஒன்று இருப்பதால் அது பற்றி பின்னர் முடிவெடுப்போம். போலீசார் குழப்பகரமான சூழ்நிலை இருந்தபடியால் போலீஸ் நிலையம் கொண்டு சென்றுள்ளனர். குறித்த வழக்கில் சந்தேக நபர் பெயர் குறிப்பிடப்படாமை தொடர்பில் மன்றுக்கு தெரியப்படுத்தியுள்ளேன். அது மட்டுமல்லாது 2 நீதிமன்றங்களில் சுண்ணக்கல் எடுத்து செல்வது தொடர்பில் நீதிமன்றங்கள் வழங்கிய கட்டளைகளை முழுமையாக மன்றில் சமர்ப்பித்தோம்.
சமர்ப்பணங்களை ஆராய்ந்து மன்று 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான பிணையில் வாகனத்தையும் கல்லையும் விடுவித்ததுடன் எதிர்வரும் 5ஆம் திகதிக்கு வழக்கு தவணையிடப்பட்டது என்று குறிப்பிட்டார். யாழ் உரும்பிராய் பகுதியில் ஒருவரை கட்டி வைத்து தாக்குதல் நடத்திய சம்பவத்தில் கைதான 5 சந்தேக நபர்களையும் விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ் மேலதிக நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கடந்த வாரம் உரும்பிராய் பகுதியில் உள்ள வெதுப்பகம் ஒன்றுக்கு வந்த ஒருவர் அந்த பகுதியில் நிலத்தில் விழுந்து கிடந்த தங்க ஆபரணத்தை எடுத்து வெதுப்பகத்தில் வழங்கியுள்ளார். சில தினங்களுக்கு பின்னர் மேற்படி நகை உரியவர்களிடம் வழங்கப்பட்டதா என வெதுப்பகத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்நிலையில் வெதுப்பகத்திலிருந்த இளைஞர் குழு குறித்த நபரை கட்டி வைத்து தாக்கி காணொலியையும் வெளியிட்டனர். குறித்த சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர்கள் 5 பேரை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட 5 பேரையும் யாழ் மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் போலீசார் முற்படுத்தப்பட்ட நிலையில் ஜனவரி 15ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மேலதிக நீதவான் லெனின் குமார் உத்தரவிட்டுள்ளார். புதிய அரசியலமைப்பு உருவாக்க விடயத்தில் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் இலங்கை தமிழரசுக் கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய கட்சிகள் ஒன்றிணைந்து பொது நிலைப்பாடொன்றை எட்டுவது குறித்து கலந்துரையாடப்படும் நோக்கிலான சந்திப்பு எதிர்வருகின்ற 25ஆம் தேதி நடைபெறவுள்ளது.
இன்றைக்கு பகல் 1 மணி அளவில் பாராளுமன்றத்திலே திரு ஸ்ரீதரன் அவர்களுக்கும் திரு செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுக்கும் எனக்கும் இடையிலே வந்து ஒரு சந்திப்பொன்று மேற்கொள்ளப்பட்டது. அந்த சந்திப்பு உண்மையிலே இதுக்கு முதல் நான் எடுத்த ஒரு முயற்சியிலே வந்து தனித்தனியாக வந்து நான் அவர்கள் இருவரையும் வந்து சந்திக்க வந்த கட்டத்தில் நாங்கள் மூன்று தரப்பும் சேர்ந்து சந்திக்கிறதுக்குரிய ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்ற ஒரு இணக்கப்பாட்டு எடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் வந்து இந்த மூன்று கட்சிகளுக்கும் இடையிலே ஒரு சந்திப்பொன்று மேற்கொள்வதற்குரிய ஒரு திகதியை குறிப்பிடுவதற்கான ஒரு சந்திப்பை தான் இன்றைக்கு மேற்கொள்ளப்பட்டது. அந்த வகையில் வந்து வரப்போகின்ற 25ஆம் தேதி ஜனவரி மாதம் சனிக்கிழமை இந்த மூன்று கட்சிகளும் ஒரு பொதுவாக வந்து சந்திக்கிறதுக்கு இணக்கம் தெரிவித்திருக்கின்றது. அந்த 25ஆம் தேதி சந்திப்பிலே அந்தந்த கட்சிகள் யாரை கொண்டு வர வேணும் என்று இருந்ததோ அவர்கள் அந்த தரப்புகளை வந்து சேர்த்துக் கொள்ளலாம். காரணம் வந்து இந்த வரப்போற 25ஆம் தேதி வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான சந்திப்பாக அமைய வேணும் என்றதுக்காகவும், விசேஷமாக வந்து அரசியலமைப்பு சம்பந்தமாக கடந்த தேர்தலில் இந்த மூன்று தரப்புகளுக்கும் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய ஆணையை வழங்கியிருக்கின்ற நிலையிலே அந்த ஆணையை முழுமையாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பொது நிலைப்பாட்டொன்றை ஏற்படுத்துவதற்கு தேவைப்படுகின்ற பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துகின்ற நோக்கத்தோடு தான் அந்த சந்திப்பு மேற்கொள்ளணும் என்று நாங்கள் இணைஞ்சிருந்தோம். அப்ப அந்த சந்திப்பு சில வழியில ஒரு சில கட்சிகளுக்கு வந்து வேறு வேறு கட்சிகள் ஒரு கூட்டாக இருக்கின்ற இடத்துல வந்து அந்த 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 தனித்தனி கட்சிகளுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த வேண்டி இருக்கலாம். அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இல்லாத நிபுணர்களை சேர்க்க வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்கலாம். அந்த வகையிலே அந்த அனைத்தையும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலே அவர்களுடைய அந்த ஒவ்வொரு கட்சியினுடைய பிரதிநிதித்துவம் அமையலாம் என்ற ஒரு இணக்கப்பாடும் ஏற்பட்டது. அதே சமயம் ஒரு தரப்பு வந்து ஒரு விடயத்தை எழுப்பினார். அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பாராளுமன்றத்தில் வந்து ஒரு உறுப்பினரை கொண்ட ஒரு கட்சியை சார்ந்தவர். அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து இந்த முயற்சிகளுக்கு தலைமை வகிக்க இயலாத என்ற ஒரு கருத்தொன்று பேசப்பட்டதாக எங்களுக்கு சொல்லப்பட்டிருந்தார். அந்த இடத்துல வந்து நான் தெளிவாக சொன்ன, நான் வந்து எந்த ஒரு இடத்திலையும் வந்து நான் இந்த முயற்சிக்கு தலைமை வகிக்கிறதாக நான் எந்த ஒரு இடத்திலையும் வந்து குறிப்பிடவும் இல்லை. அதே போன்று வந்து இந்த முயற்சிக்கு நான் தலைமை வகிக்கிறதாக வந்து ஊடகங்கள் கூட எந்த ஒரு இடத்திலையும் வந்து தாங்களாகவே வந்து அப்படிப்பட்ட ஒரு பட்டம் எனக்கு கொடுத்ததாகவும் கிடையாது. மாறாக வந்து நான் வெறுமனே வந்து ஒரு ஏற்பாட்டாளராக மட்டும்தான் செயற்பட்டது. அதுக்கு காரணம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த தேர்தலுக்கு பிறகு ஒரு விடயத்தை உணர்ந்தது. இந்த தேர்தலுக்கு பிறகு வந்து வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு 19 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கிறார். ஆனால் அந்த 19 பேர்ல வந்து அறுதி பெரும்பான்மை என்றது 10. எவருக்குமே வந்து எந்த ஒரு கட்சிக்கும் 10 ஆசனங்கள் கிடையாது. அதுவும் விசேஷமாக வந்து தமிழ் தேசிய நிலப்பாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு வந்து குறைஞ்சது 10 உறுப்பினர்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இருக்கிறோம். தமிழரசு கட்சிக்கு 8, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு உண்டு, தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு உண்டு. ஆகவே நாங்கள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகள் என்ற வகையிலே வந்து எங்களுக்கு இடையிலே வந்து நாங்கள் ஒன்றுபட்டால் ஒரு பொது நிலைப்பாட்டுக்குள்ளே நாங்கள் வரக்கூடியதாக இருந்தால் வடகிழக்கில் வந்து அறுதி பெரும்பான்மை வந்து அம்பசம் தான் இருக்கின்றது. இன்றைக்கு பாராளுமன்றத்தில் வந்து அரசாங்கத்துக்கு 3/2 பெரும்பான்மைக்கு மேலதிகமான ஆசனங்கள் இருக்கு. அவர்கள் சில வழியிலே வந்து விரும்பினால் அந்த பெரும்பான்மையை வைத்தும் இன்றைக்கு மக்கள் மட்டத்திலே அவர்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கையும் வைத்து அவர்கள் ஒரு ஒற்றையாட்சியை, ஒரு புதிய ஒற்றையாட்சி அரசியலமைப்பை வந்து தமிழ் மக்கள் மீது திணிக்கிறதுக்கும் விரும்பலாம். அப்படி திணிக்கிறதாக இருந்தால் அவர்கள் காலம் தாமதிக்காமல் அவசரம் அவசரமாக வந்து பல விஷயங்களை சாதிக்கிறதுக்கு விரும்புவார்கள். அந்த வகையில வந்து நாங்கள் அந்த அவசரத்தை விளங்கி கொண்டு நாங்கள் இந்த இணக்கப்பாட்டை ஏற்படுத்த வேணும் அந்த விளக்கத்தோடு தான் நான் இந்த முயற்சிகளை வந்து ஒரு ஏற்பாடு செய்கிறதுக்கு வந்து முன்வந்தேன். ஆகவே அந்த அவசரத்தையும் அவசியத்தையும் வந்து விளங்கி கொண்டு இதயசித்திரன் வந்து நேர்மையாக இந்த விடயங்களை கையாளுறதுக்கு வேற எவரும் வந்து முன்வர தயார் என்றால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையில வந்து நாங்கள் ஒத்துழைக்கிறதுக்கு தயார். அது நான் தான் இருக்கணும், இல்லாட்டி எங்களோட அமைப்புண்ட ஒரு உறுப்பினராகத்தான் அது கட்டாயம் இருக்கணும் என்ற எந்த ஒரு தேவையும் கிடையாது. இந்த விடயமும் கூட வரப்போகின்ற 25ஆம் தேதி 3 தரப்புகளும் வந்து ஒரு முழுமையான தூதுக்குழுக்களை கொண்டு சந்திக்கிற அந்த சந்தர்ப்பத்தில் வந்து நாங்கள் இந்த விஷயத்தை ஆராய்ந்து முடிவெடுக்கலாமாகவும் நாங்கள் இணங்கியிருந்தோம்.